Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி பசுபதிக்கு கால் பண்றாங்க. என்ன ராகினி, அந்த வீட்டில் இப்போ எப்படி இருக்கா? ராணி மாதிரி இருக்கியா? எங்கப்பா ராணி மாதிரி இருக்கா? நான் வந்து காவேரியை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணா அவ என்ன வெறுப்பேத்திட்டு போனை வைக்கிறா. அவளோட திமிரு இன்னமும் குறையலன்றாங்க. உனக்கு தெரியாதா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு? நீ என்ன பேசிட்டு இருக்க? அவகிட்ட எதுக்கு வாயை கொடுத்துட்டு இருக்க? அவங்க தான் ஒட்டு மொத்தமா வந்து கிளம்பி போயிட்டாங்கல்ல. இனிமே விஜயோட லைஃப்ல வந்து அவ வரமாட்டான். நீங்க ஏன் அப்படி சொல்றீங்கப்பா? அவ என்கிட்ட சொன்ன விஷயத்த சொன்னா உங்க வாயில அப்படி ஒரு வார்த்தை வராது. எனக்கும் விஜய்க்கு என்ன டைவர்ஸ் ஆயிடுச்சா? இப்பவே நினைச்சா கூட நான் அந்த வீட்டுல வந்து உட்காருவேன் அப்படி இப்படி எல்லாம் சொல்றேன். என்ன சொல்றேன்? ஆமா அப்படிதான் சொல்றேன். அப்படின்னா நமக்கு தேவை என்ன? விஜய்க்கும் காவேரிக்கும் டைவர்ஸ் ஆகணும்ப்பா. அப்படி நடந்தா மட்டும்தான் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கணும். ஒட்டு மொத்தமா விஜய் காவேரி பிரியணும். இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கக்கூடாது. சரி நீ சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன், நீ கவலையை விடு. அந்த சாரதாவை எப்படி தூண்டி விட்டு விஜய் காவேரி பிரிக்கணுமோ அந்த மாதிரி நான் விஜய் காவேரி ரெண்டு பேரையும் பிரிச்சிடுறேன், நீ கவலையை விடுன்னு சொல்லிட்டு நேர சாரதாவோட வீட்டுக்கு அங்க பசுபதி போறாங்க. அதை பார்த்த விஜய் வந்து எதுக்காக ஏன் நீங்க வந்திருக்கன்றாங்க. தம்பி நீ எங்கப்பா இங்க? உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக சாரதா கிட்ட ஒரு டீல் பேசிட்டு வர, நீ இங்கே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு பசுபதி அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்து விஜய் பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க.